அன்பார்ந்த tamil catholic TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் christmas கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பாலன் இயேசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைதியும் சமாதானமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபம் செய்கிறேன். இதோ பெத்லகேமில் குழந்தை இயேசு பிறந்து விட்டார். இந்த பிறப்பின் செய்தியை, நற்செய்தியை வானதூதர்கள் இடையர்களுக்கு வந்து அறிவிக்கிறார்கள். அவர்கள் முதல் முதலாக அறிவித்த அந்த செய்தியைத்தான் இதோ இந்த நாளிலே christmas செய்தியாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வானதூதர்கள் முதலாவதாக சொன்ன வார்த்தை, அஞ்சாதீர்கள். இன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை குறித்து பயப்படுகிறோம். நம்முடைய எதிர்கால வாழ்வை குறித்து பயப்படுகிறோம். ஐயோ, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். நோயை குறித்து பயப்படுகிறோம். முதிர் வயதை குறித்து பயப்படுகிறோம். இப்படி பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். இதோ பாலன் இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார். அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், பயப்படாதீர்கள். என் அன்பிற்குரியவர்களே, பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள். உங்கள் துயரங்களை எல்லாம் ஆண்டவர் மகிழ்ச்சியாக மாற்றி தருவார். இரண்டாவதாக, எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி என்று சொல்லப்படுகிறது. எல்லா மக்களுக்கும், இங்கே ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், இந்த மதத்தினர், அந்த மதத்தினர், இந்த சபை, அந்த சபை என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. கடவுள் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர். பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் நமக்கு தெரிய வேண்டும். christmas குடிலை மக்களிடத்திலே அறிமுகப்படுத்திய புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுவார், நிலவை தன்னுடைய சகோதரியாகவும் சூரியனை தன்னுடைய சகோதரனாகவும் இப்படியாக இயற்கையை தன்னுடைய சகோதர சகோதரியாய் பார்ப்பார். பாரதியார் இப்படியாக பாடுவார், காக்கையும் குருவியும் காற்றும் மலையும் எங்கள் ஜாதி என்று. எல்லா உயிர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானவர் இறைவன். எல்லோரிடத்திலும் இந்த இறை சாயலை நாம் பார்க்க கற்றுக்கொண்டால் அதுதான் உயர்ந்த ஆன்மீகம். இதோ பாலன் இயேசு இந்த பிறப்பு செய்தியாக எல்லா உயிர்களையும் எல்லா மக்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக அறிவிக்கப்படுகிறது. இந்த பெரும் மகிழ்ச்சியை அமைதி என்றும் சமாதானம் என்றும் கூட நாம் சொல்லலாம். இன்று நமக்கு தேவையான ஒரு முக்கியமான ஆசீர்வாதம் இந்த அமைதி.
பணம் வசதி இருந்தால் நமக்கு எல்லாம் மகிழ்ச்சியாக அமைந்துவிடும் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதனுக்கு அமைதி சமாதானம் தேவைப்படுகிறது. எல்லாம் இருந்தும் மனிதன் இன்று பல நேரங்களிலே வெறுமையை உணர்ந்து கொண்டிருக்கிறான். எனவே ஆண்டவர் ஒருவரே உலகம் தர முடியாத அமைதியை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் ஒருபொழுதும் மறந்துவிட வேண்டாம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். இந்த ஆன்மீகத்தை கொடுக்கிற பொழுது அவர்கள் இருப்பதில் நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்வார்கள். இதோ குழந்தை இயேசுவை பாருங்கள், ஒரு மாட்டுத் தொழுவத்திலே எளிமையான வடிவிலே பிறந்திருக்கிறார். நாமும் இருப்பதில் நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது நம் வீட்டிலே பெரும் மகிழ்ச்சி தங்கியிருக்கும். இன்னுமாக இந்த மெசியா மீட்பர் எங்கே பிறந்திருக்கிறார் என்றால் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். யார் இந்த தாவீது? இந்த தாவீது கடவுளால் அருள் பொழிவு செய்யப்பட்ட ஒரு அரசராக இருந்தாலும் தன்னுடைய பலவீனத்தினால், தன்னுடைய தவறினால் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை சிறிது காலம் இழந்தாலும் இந்த தவறுக்கு, இந்த பாவத்திற்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறார். ஆண்டவருடைய கண்டிப்பை செவி கொடுத்து கேட்டு அதற்கு மனம் மாறுகிறார். மீண்டுமாக ஆண்டவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு இந்த தாவீது அரசரை உயர்த்துகிறார். மனிதன் என்பவன் பலவீனம் உள்ளவன். நமக்கு தோல்விகள் உண்டு, அவமானங்கள் உண்டு. நாம் தாழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரை தேடி வருகிற பொழுது, நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, சக்கேயுவை போல மீண்டுமாக தவறை சரி செய்து 4 மடங்கான நன்மை செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மை குற்றம் குறைகளோடு இந்த மனிதர்கள் ஒதுக்குவது போல ஒதுக்கி விடாமல் ஏற்றுக்கொள்ளுகிறார், மன்னிக்கிறார். நாமும் நம்மோடு இருப்பவர்களை குற்றம் குறைகளோடு ஆண்டவரை போல ஏற்றுக்கொள்ளுவோம், மன்னிப்போம், உறவாய் கூடி வருவோம். அதுதான் உண்மையான ஒரு christmas. தவறுகள் பலவீனங்களை எல்லாம் பாராமல் குற்றம் குறைகளோடு மனிதர்களை ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை மன்னிப்பது போல நம்மோடு இருப்பவர்களை நாம் மன்னிப்போம். இந்த christmas நமக்கு கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, ஆண்டவர் இதோ குழந்தையாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஆடு மாடு என்று விலங்குகளுக்கு மத்தியிலே, இது எதை சொல்லுகிறது என்றால் இயற்கையின் மத்தியிலே இதோ பாலன் இயேசு பிறந்திருக்கிறார். இன்று கடுமையான வெப்பம், அதிகமான பெரும் வெள்ளம் வருகிறது. இயற்கையினுடைய காலநிலை சூழல்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த christmas நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, நாம் இயற்கையை அன்பு செய்வோம், இயற்கையை பேணி பாதுகாப்போம். இயற்கை வளங்களையெல்லாம் சுரண்டி மனிதர்கள் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த இயற்கை சீற்றங்களுக்கு நாம் உட்படுத்தப்படுகிறோம். எனவே இதோ இந்த christmas நாளிலே கற்றுக்கொள்ளுவோம், இயற்கையை பேணி பாதுகாப்போம். இயற்கை நம்மை அப்பொழுது பாதுகாக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ மெசியா நமக்காக பிறந்திருக்கிறார். அவர் பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நம்முடைய குற்றம் குறைகளோடு நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பின் உருவமாக இதோ ஆண்டவர் வந்திருக்கிறார். அந்த குழந்தை இயேசுவிடத்திலே நாம் நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து இதோ இந்த வேளையிலே ஜெபிக்க இருக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் இந்த christmas நாளிலும் தங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து வர முடியாமல் குடும்பத்திற்காக வெளியூரிலே வேலை செய்து கொண்டிருக்கலாம், வெளியூரிலே படித்து கொண்டிருக்கலாம், thirupaliயில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். எல்லோரையும் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ எங்கள் மத்தியில் நீர் குழந்தையாக பிறந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை, எங்கள் குடும்பத்தை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சமாதானம் அகில உலகமெங்கும் நிலை நிற்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். போர்கள் நீங்கி ஒருவர் மற்றவரை அன்பு செய்யக்கூடிய நிலை உருவாக வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து அற்புதமாக உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய சோர்வுகள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு உம்முடைய சமாதானத்தினால், மகிழ்ச்சியினால், அருள் வரங்களினால் நிரப்புவீராக. இந்த christmas இரவு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைய வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, எங்கள் வீட்டிலே நீர் பிறந்தருளும், எங்கள் மனதிலே நீர் குடிகொண்டிருப்பீராக. உம்முடைய மகிழ்ச்சி, சமாதானம், இதோ நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்படியாக, எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு மன்னித்து ஒற்றுமையாக உறவாக இணைந்து வாழும்படியாக நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் பாலனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
பிறந்திருக்கக்கூடிய பாலன் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக christmas நல்வாழ்த்துக்கள்.